குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே சாப்பிட்ற மாதிரி ஒரு சிறுதானியத்தில் செய்த லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ திணை வந்துட்டு கால் கிலோ நம்ம எடுத்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தோல் நீக்கியே கி திணை வந்து நமக்கு கிடைக்கிது சூப்பர் மார்க்கெட்லலாம். அது வாங்கிட்டு ஒரு பேனில் சேர்த்துட்டு அது வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கணும். இப்போ கால் கிலோ திணைக்கு கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன் நான். வெல்லமும் இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுக்கோங்க பொடியாக. அதுக்கப்புறம் அந்த திணை வந்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு அது நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு பாதி அளவுக்கு அது சூடு ஆறணும். மிக்சி ஜாரில் சேர்க்குற அளவுக்கு சூடு ஆறணும். இப்போ ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் வந்துட்டு அந்த திணை வந்து சேர்த்துட்டு ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய் போல் போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி போடுறேன். ஏலக்காய் போ போட்டுட்டு பொடிச்சிட்டு வந்துக்கோங்க. நல்லா நைஸாக பொடிச்சிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக பொடிச்சிக்கோங்க. பொடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வெல்லத்தையும் வந்துட்டு அதே ஜாரில் பல்ஸ் மோடில் விட்டு கொஞ்சம் நைஸாக இருக்க மாதிரி பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையாலேயே நம்ம இனிமேல் நமக்கு ஸ்டவ்வில் வேலை இல்லை, நம்ம கையாலேயே தான் வந்துட்டு லட்டு பிடிக்க போகிறோம். வெல்லம் வந்துட்டு நம்ம ரெண்டு மூணு பல்ஸ் மோட் விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி நைஸாக ஆகிடும். அது வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறதுல சேர்த்துக்கலாம். நல்லா நார்ச்சத்து இருக்கா மாதிரியான ஃபுட்டு இது. திணை திணையில் செய்கிறது குழந்தைங்களுக்கு கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்கள் குழந்தைங்க நல்லா பசி எடுத்து சாப்பிடணும் அப்படின்னா நார்ச்சத்து வேணும் உடம்புல. அப்போ தான் ஜீரண சக்தி நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி சிறுதானிய லட்டெல்லாம் இதெல்லாம் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் போல் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துடுறேன். அதில் நமக்கு நல்லா மாய்ஸ்சரைசராக இருக்கும் பிசையும் போது. ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா உடச்சி போட்டுட்டு ஒரு பவுலில் ஸ்பூன் போட்டு ஹார்லிக்ஸ் பூஸ்ட்லாம் அவங்க சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுங்க. உருண்டை அப்படியே கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா உருண்டை அப்படியே கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்துட்டு அழகாக நம்ம அது எல்லாம் சேர்த்து பிசைஞ்சிட்டு லட்டு சூப்பராக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், வேறு எதுவுமே நமக்கு வேலை கிடையாது. இதில் திணை வறுக்கிறது மட்டும்தான் வேலை. சூப்பராக எல்லா லட்டும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எனக்கு பதினஞ்சுலேருந்து பதினேழு லட்டு வரைக்கும் கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஒன் வீக் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கலாம் ஈவினிங்கு. சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி நல்ல ரெசிபியெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.